ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தான். ஒரு டென் டேஸ் மேலேயே பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ போட முடியலைங்க. ஏன்னா வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணோம், ரெண்ட் ஹவுஸ் வந்து வேறு மாற்றணும். ஆல்ரெடி இருந்த வீடு வந்து ரொம்ப உள்ளே, நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், ரொம்ப உள்ளே இருக்கும். எதுவாக இருந்தாலும் நம்ம தான் போய் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் மெயின்லேயே வந்துட்டோம். அதனால தான் இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த வண்டி சத்தம்லாம் கூட உங்களுக்கு கேட்கும். ரொம்ப நியர்பையாக வந்து வந்திருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்திருக்க நியூ ஹவுஸ்க்கு வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு கிருத்திகை வந்து நான் பூஜை பண்ணேன். ஓன் ஹவுஸ்லேருந்து வந்ததுலேருந்தே இலை போட்டு நான் படையலே போடலை. எங்களுடைய பழக்கம் கிருத்திகைக்கு வந்து இலை போட்டு படையல் போடுவோம். ஆனால் பார்த்திங்கன்னா சரி நம்ம ரெண்ட் ஹவுஸ் தானே வேண்டாம், ஓன் ஹவுஸ் தான் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இனிமேல் வந்து நம்ம வா மாதம் மாதமே போட்டுடலாம். ஏன்னா ஒரு பழக்கத்தை வந்து நிறுத்தும் போது அதால் நிறைய பிரச்சனைகள் எதிர்கொள்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில விஷயங்கள் வந்து செட் ஆகாத மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் நம்ம இலை போட்டு படையல் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பாத்திரம்லாம் கழுவிட்டுருக்கேன். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது இல்லை, எந்த ஒரு பழக்கமே நம்ம வழி வழியாக செய்யும்போது திடீர்னு அதை நம்ம நிறுத்தணுன்னா அது வந்து ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வந்து பலவித பிரச்சனைகளை வந்து கொண்டு வரும். ஸோ அதனால் வேண்டாம்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இலை கிடைக்கவே இல்லைங்க. நான் இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு அதாவது இலை வந்து ஆப்போசிட்டில் வந்து கிராஸ் பண்ணி போய் வாங்குற மாதிரி இருந்து இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு எங்கே இடம்னு தெரியல. இப்போ தான் வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கோம். குரியர் எங்கே, குரியர் ப்ரொஃபஷனல் குரியர் எங்கே இருக்குது, எஸ்டி குரியர் எங்கே இருக்குது, கோவில்லாம் முதல்ல வந்தோடனே கோவில் ஈஸ்வரன் டெம்பிள் எங்கே இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துர்கை அம்மன் கோயில் எங்கே இருக்குது, அம்மன் கோயில் எங்கே இருக்குது, முருகர் டெம்பிள் எங்கே இருக்குது, இப்படியே பார்க்கவே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ த்ரீ டேஸ் ஆகிடுச்சு. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். ஒரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் மண்டே வந்து எனக்கு அமௌண்ட் அனுப்பிச்சிருந்தாங்க. பொருளெல்லாம் அனுப்ப சொல்லி, அன்ப அன்னபூர்ணி தாயார் சிலை, அந்த கீழே வர அந்த கப் பவுலோட, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியே வந்து இந்த உருளி வைப்போம் இல்லையா, பூ போட்டு அந்த உருளி ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசாங்கம் சாம்பிராணியும் பதினைந்து மூலி மூலிகைகள் சேர்ந்த பதினைந்தில் இப்போ பதினேழு மூலிகையே போட ஆரம்பிச்சிட்டேன். பதினேழு மூலிகைகள் கொண்ட சாம்பிராணி இது எல்லாமே வந்து எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு மண்டே லாஸ்ட் வீக் மண்டே நான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே அமௌண்ட்டு போட்டாங்கங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணதே சாட்டர்டே தான் சென்ட் பண்ணனே. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாள் அவங்களும் வந்து ஒன்றுமே கேட்கல. நான் வந்து மெசேஜ் அனுப்பிச்சேன், சிஸ்டர் நான் வீடு சேஞ்ச் பண்ண போகிறேன், நான் வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய திருதி அன்றைக்கி தான் வீடை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். அக்ஷய திருதியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக ஒரு தொழில் செய்கிறோம், இல்லை புதுசாக ஒரு வீடு வந்து பால் காய்ச்சுறோம், சொந்த வீடுன்னா நம்ம செய்யலாம், அது பல மடங்கு பெருகும். ஆனால் வாடகை வீடுன்றது பார்த்திங்கன்னா அது வந்து செட் ஆகாது நம்ம வாடகை வீட்லேயே. ஏன்னா ஒரு விஷயம் வந்து ப திரும்ப திரும்ப வரா மாதிரி இருக்கிறது தான் அக்ஷய திதின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நகை வாங்கினா நகை சேரும், ஏதாவது பொருள் வாங்கினா நிறைய பொருட்கள் சேரும், ஒரு சேரீ எடுத்தால் நிறைய அது மாதிரி சொல்லுவாங்க. எது வாங்கினாலும் பன்மடங்கு பெருகும் இல்லைங்களா? ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா திடீர்னு தான் நாங்கள் இருபத்தி மூணாந்தேதி பால் காய்ச்சணும் முடிவு பண்ணோம். அந்த சிஸ்டர்கிட்ட சொன்னால் ரொம்ப உண்மையிலேயே பெரிய விஷயம், அவங்க அப்செட் பண்ணியிருந்தாங்க. ஓகே நோ ப்ராப்ளம் சிஸ்டர், நீங்கள் எனக்கு பொறுமையாக அனுப்புங்கன்னு. மண் ஒவ்வொருத்தர் வந்து ப பணம் அனுப்பிச்சா உடனே அனுப்பணும் அனுப்பணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட பொருள் வாங்குகிற எல்லாருமே அந்த மாதிரி யாருமே என்னை டிபெண்ட் பண்ணதே இல்லை. ஒரு நேரம் நான் வெளியூரில் இருப்பேன், பணத்தை அனுப்பிச்சிட்டு இன்னொரு சிஸ்டர் பெங்களூர்லேருந்து இவங்களும் சொல்லணும். பார்த்தீங்கன்னா தசாங்கம் கப் சாம்பிராணி கேட்டிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா என்கிட்ட லிமிட்டடு தான் இருந்துச்சு. ஊரில் பாதி இருந்துச்சு, ரெண்ட் ஹவுஸில் பாதி இருந்துச்சு, ஓன் ஹவுஸில் டுவெண்ட்டி டேஸ் அங்கே போய் இருந்தேன் பார்த்தீங்கன்னா அப்போ அமௌண்ட் அனுப்பிச்சிருந்தாங்க. பரவாயில்ல சிஸ்டர் நீங்கள் இருக்கிறத மட்டும் அனுப்புங்கன்னு சொன்னாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வீடெல்லாம் காலி பண்ணுறதுக்கு முன்னாலும் இன்னமும் அவங்களுக்கு அனுப்பினேன். இதேமாரி வந்து நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. உண்மையிலே இதெல்லாம் ஒரு வரம் சொல்லணும் இல்லைங்களா? இந்த காலத்தில் வந்து நம்மளை யாருன்னே தெரியாது, யூடியூப்பில் பார்க்குறாங்க அவ்வளோதான். ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்மளை நம்பி இந்த அளவுக்கு வந்து அமௌண்ட்டை அனுப்ப நம்மளும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறோம். லேட்டானாலும் அனுப்பிச்சிட்டேன், எப்போவுமே லேட் ஆகாது. இந்த டைம் இந்த வீடு சேஞ்ச் பண்ணதுனால கொஞ்சம் வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. அவங்களுக்குலாம் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூஜை பொருளெல்லாம் கழுவிட்டு எல்லா பூஜை பொருளுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். அதேமாதிரி இன்னும் வந்து பூஜை ரூம் வந்து எனக்கு செட் ஆகலைங்க. பூஜை ரூம் வந்து ஆர்ட்ரு பண்ணி ஊரில் திண்டிவனத்தில் வாங்கி வச்சிட்டோம். ஆனால் அதை கொண்டு வரலை, சனிக்கிழமை கொண்டு வரலாம் அப்படின்னு நினச்சோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வேறு ஒரு வேலை வந்துடுச்சு அவருக்கு. ஸோ ஓகே, பசங்க வந்து இப்போ லீவ் விடுவாங்க எப்படியும், திருப்பியும் ஊருக்கு போவோம். அப்போ பசங்களை கூப்பிட்டு போக வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போயே நான் காரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுவாமி படத்தெல்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு. எனக்கு வந்து ரொம்ப வந்து எந்த ஒரு வீடும் சே வீடு வந்தால் முதல்ல எனக்கு நிறைவாக இருக்கணும்னா பூஜை ரூம் தான் ஃபஸ்ட்டு. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம். அதில் வந்து ஒரு பெட்ரூமில் வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். இன்னொரு பெட்ரூம் சின்னதாக இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் பூஜை ரூமாக வச்சுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் முதல் முதல்ல ரெண்ட் ஹவுஸில் இருக்கும்போது எனக்கு தனி பூஜை ரூம் தான், மாமியார் வீட்லேயும் தனி பூஜை ரூம் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓன் ஹவுஸ்லேயே என்னால் தனி பூஜை ரூம் கட்ட முடியல, ஏன்னா கிச்சனில் வச்சிட்டாங்க. அப்போ வந்து இப்போ இருக்க இந்த வாஸ்து இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டது அப்போ வந்து இல்லை, டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லாம் கிடையாது. அவரோட என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இன்ஜினியரிங் இன்சார்ஜ்லேயே விட்டதுனால பார்த்தீங்கன்னா ஹா ஃபஸ்ட்டு கிச்சனில் வச்சாங்க. கிச்சனில் செட் ஆகலைன்னு சொல்லிட்டு அப்புறம் ஹாலில் வச்சோம். ஹாலில் வச்சாலும் இப்போ நம்ம கும்பிட்றோம் போகிறோம், இருந்தாலும் மனசுக்குள்ளே எனக்கு ஒரு தனி பூஜை ரூம் இருக்கணும்னு தான் எனக்கு ஆசை.
ஏன்னா தனி பூஜை ரூம் இருந்தால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது நான் என்வி சாப்பிட்றோன்னா உள்ளே போக மாட்டோம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நமக்கு பிடிச்ச தெய்வங்கள்லாம் வச்சுக்கலாம். ஒரு சில இடத்துல வந்து சொல்லுவாங்க உக்கிரமான தெய்வம் வைக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அது மாதிரி நமக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் செய்யலாம். இது அது இல்லாமல் பார்த்திங்கன்னா என்னோடய ஆரா ஷாப்பிங் பொருள்லாம் சேல்ஸ் பண்ணுறேன் இல்லையா, பூஜை பொருள்லாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த ரூமை நான் ஃபுல் அண்ட் ஃபுல் பூஜை ரூமும் ப்ளஸ் வந்து ஆரா ஷாப்பிங் பொருள் திங்ஸ் எல்லாம் அங்கே தான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம எல்லாமே we sales பண்ணுறது ஃபுல்லாமே பூஜை ஐட்டம் தான். ஸோ அது ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நமக்கு நம்ம எப்படி ஒவ்வொரு பொருளும் பூஜை பொருள் வாங்கும் போது சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் போதும் இருக்கணும் இல்லைங்களா. ஸோ அதனால் ஸோ அதனால் இப்போ நான் வந்து ஃபுல் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு இந்த பூஜா ரூம் டூரே போடுறேன். ப்ளஸ் ஆரா ஷாப்பிங் ரூமோட சேர்த்தே உங்களுக்கு நான் போடுறேன். நல்லபடியாக பார்த்திங்கன்னா இப்போது பூஜைலாம் பண்ண போகிறேன். விளக்கெல்லாம் ஏற்றிட்டு முருகப்பெருமானுக்கு வேல்மாறல் படிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிறைவாக பூஜை பண்ணிட்டேன். இந்த உண்டியல் வந்து பார்த்திங்கன்னா என் தம்பி வந்து ஆஞ்சநேயர் டெம்பிள் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அவன் வச்சுருந்தான் பூஜை ரூமில், அப்போ கேட்டேன். அதனால தான் பார்த்திங்கன்னா நானும் வாங்கி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம அமௌண்ட்டு போட்டுகிட்டே வந்து அதாவது இந்த அனுமன் ஜெயந்தி வருது இல்லையா, அப்போ வந்து அந்த உண்டியல் எடுத்துகிட்டு போய் அந்த டிசம்பர் ஒன்றாந்தேதி கொடுத்துடணும். ஏதாவது ஒரு வேண்டுதலை வந்து நினச்சிக்கிட்டு நம்ம அந்த உண்டியலில் காசு போட்டுகிட்டே வரணும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட்டை எடுத்து அன்னதானம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. இது வந்து என் தம்பி வாங்கி அவன் போட்டுட்டு வந்திருந்தான். அதுக்கப்புறம் நானே ஒரு நாள் கேட்டதுனால இப்போ வீடு வந்து பால் காய்ச்ச அம்மா வந்தாங்க. ஸோ அப்போ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க எனக்கு. ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா. அது இல்லாமல் எனக்கு ஆஞ்சநேயர்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நானும் வந்து இந்த உண்டியலை வாங்கி இப்போ வந்து சேமிக்கலாம்னு சொல்லிட்டு எப்போவுமே வந்து ஆர்ட்ரு வருதுன்னா ஒரு ஆர்ட்ரு வந்துச்சுன்னா பெருமாள் உண்டியலில் வந்து அமௌண்ட்டு போட்டுருவேன். அதேமாதிரி இனிமேல் இந்த உண்டியல்லையும் வந்து போட்டுடலாம். ஏன்னா அவங்களுக்கும் அந்த புண்ணியம் சேரும் இல்லைங்களா. அதனால் விளக்கெல்லாம் ஏற்றிட்டேங்க, வெற்றிலை தீபம் ஏற்றிட்டேன். ஓம் சரவண பவ எழுதி வாழை இலை கிடைக்கலங்க, பிளேட்டில் போடலாமா சொல்லி அம்மாவை கேட்டேன். அம்மா சொன்னாங்க இந்த இலையில போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சை அவங்க பச்சை வண்ணம் சொன்னதுனால வேறு வழி இல்லாமல் கம்ப்யூட்டர் இலையில தான் நான் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து பூஜையே பண்ணேன். இது பண்ணலாமா இல்லை அப்படின்னு சொல்லி சில பேர் நினைப்பீங்க. வேறு வழி இல்லைங்க, இலையே கிடைக்கல. அதே நான் இந்த ஏரியாவும் எனக்கு யாருமே பழக்கம் கிடையாது. அதே நான் ஃபஸ்ட்டு ரெண்ட் ஹவுஸ் இருந்த இடத்துலையாவது எங்கள் அத்தை பொண்ணு வீட்டில் இருக்கோம், போய் பறிச்சுட்டு வந்திருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருக்கோம். ஆனால் இங்கே வந்து கிட்டத்தட்ட சிட்டி மாதிரி தான் இருக்குது. வீட்டு வீட்டுங்களில் வந்து பெரும்பாலும் வாழை மரம்லாம் பார்க்க முடியல. ஸோ அதனால் நல்லபடியாக பூஜையை வந்து மனசுக்கு நிறைவாக பண்ணிட்டேன். எது எப்படியோ நம்ம வந்து சுத்தமான மனசோடு செய்யும்போது கடவுள் எல்லாம் ஏற்றுப்பான்ற ஒரு நம்பிக்கை தான். ஸோ பூஜையை நல்லபடியாக முடிச்சாச்சு. இந்த வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு என்னுடைய vlog தாங்க.
ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவண சரவண.
இன்னும் வீடு ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணலை. அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா காற்றுங்க, நல்லா காற்று. பால்கனி அவுட் சைட்லேயே வந்து பால்கனி நார்த் ஃபேஸ் தான். எங்களுக்கு நல்லா வந்து வெளிச்சமும் இருக்குது. ஒரு ஆறு மணிக்கெலாம் வீடு ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்குது. நைட்டில் கூட நம்ம பெட்ரூம் விட்டு வெளியே வந்தால் கூட இருட்டாகவே இல்லை, நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு. எனக்கு உண்மையிலே சொல்லணுன்னா ஃப்ளாட்டில் இருந்தது வந்து பிடிக்கலன்னு தான் சொல்லணும். அந்த டைமில் அவசரத்துக்கு வீடு வந்து டக்குன்னு கிடச்சிச்சு, அதனால் போனோம். ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் வந்து வெளியே நாலு பேரை பார்க்குற மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடை நாங்கள் பார்த்தது. உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குங்க. வந்து இந்த ஒன் வீக்லேயே நிறைய மாற்றங்களும் வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.